வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன். கரூர் மாவட்டத்தில் சின்ன தாராபுரம் பக்கத்தில் இருக்கிற திருமங்கலங்கிற ஊரில் ஸ்ரீ அருங்கரை அம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்குது. ஆச்சரியம் என்ன என்ன இது அம்மன் கோயில், ஆனால் அங்கே அந்த கோயிலில் அம்மனுக்கு சிலையே கிடையாது. விநாயகர் போன்ற சாமி சிலை தான் அங்கே இருக்குது. இது ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த கோயிலில் பெண்கள் சென்று வணங்குவதற்கு அனுமதி இல்லை. பெண் குழந்தைகளை கூட அனுமதிக்கிறது கிடையாது. ஆண்களுக்கு மட்டுமே உள்ளே சென்று வணங்குவதற்கு இந்த கோயிலில் அனுமதி உண்டு. பெண்கள் வெளியிலிருந்து தான் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி ஒரு கோயில், அம்மன் சிலை இல்லாத அம்மன் கோயில், ஸ்ரீ அருங்கரை அம்மன் கோயில், திருமங்கலம், கரூர். ரொம்ப வித்தியாசமான கோயிலாக எனக்கு தோணுது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.